வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா deutz Fahr agro max tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்க நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த deutz Fahr டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸு. வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு, பாக்ஸு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த deutz Fahr Agromax ஐம்பது ஹெச்பியினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது ஹெச்பி வண்டிங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க இந்த வண்டி. அதே மாதிரி வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர், டிப்பர் எல்லாத்துக்குமே வண்டி அற்புதமாக இருக்கும். நல்ல மைலேஜ், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா deutz Fahr ஒரு தடவை ஓட்டிட்டாங்கன்னா ஒரு கஸ்டமர் அதே வண்டி தான் ஓட்டுவாங்க. ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையான வண்டி. மறக்காமல் இந்த வண்டி வச்சுருக்க நண்பர்கள் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. வண்டியினுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனரு. பேப்பர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் மட்டும் ரெண்டு டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு twenty five to thirty percentage தாங்க இருக்கும். வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ் கிரவுண்ட் மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி நாலு திருச்செங்கோடு நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருக்கவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா கேட்குறாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஒரு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்கவங்க மறக்காமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.